போர்க்களம். சூரியன் சாய்ந்து கொண்டிருந்தது. கர்ணன் காயங்களுடன் நின்றிருந்தான். ஆனாலும் அவனின் கண்களில் அகங்காரம் இல்லை, ஒரு அமைதி மட்டுமே. அந்த நேரம் ஸ்ரீகிருஷ்ணன் கர்ணனிடம் வந்தார். கர்ணா! அந்த ஒரே அழைப்பில் கர்ணன் திரும்பிப் பார்த்தான். நீ என்னை கௌரவனாக அழைக்க வந்தாயா, அல்லது தோற்கடிக்க வந்தாயா? கிருஷ்ணன் மெதுவாக சொன்னார். கர்ணா, நான் உன்னை தோற்கடிக்க வரவில்லை, உன்னை புரிந்து கொள்ள வந்தேன். கர்ணன் சிரித்தான். அந்த சிரிப்பில் வலி இருந்தது. என்னை புரிந்து கொள்ள இந்த உலகம் ஒருபோதும் முயற்சிக்கவில்லை கிருஷ்ணா. கிருஷ்ணன் அவன் கண்களை பார்த்தார். அதனால்தான் நீ வலிமையானவன். அதனால்தான் நீ தனியாக நின்றாய். கர்ணன் மெதுவாக கேட்டான். எனக்கு தர்மம் தெரியும். ஆனால் ஏன் நான் அதர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதாகியது? கிருஷ்ணன் அமைதியாக பதிலளித்தார். கர்ணா, தர்மம் தெரிந்தவன் எப்போதும் தர்மத்தின் பக்கம் நிற்க முடியாது. சில நேரங்களில் விதி மனிதனை வேறு பாதையில் நடக்க வைக்கிறது. கர்ணனின் கண்கள் நனைந்தன. நான் தவறா கிருஷ்ணா? கிருஷ்ணன் மெதுவாக சொன்னார். நீ தவறில்லை. ஆனால் நீ செய்த தேர்வுகள் உன் பாதையை மாற்றிவிட்டன. கர்ணன் ஆழமாக மூச்சு விட்டான். என்னால் இப்போது மாற்ற முடியுமா? கிருஷ்ணன் தலையசைத்தார். கர்ணா, இப்போது இல்லை. ஆனால் உன் தியாகம் இந்த உலகம் மறக்காது. போர். கர்ணன் தோற்றவன் அல்ல, அவன் விதியின் வீரன். கர்ணன் தலைவணங்கினான். கிருஷ்ணா, எனக்கு எந்த குறையும் இல்லை. என்னை அம்மா சொன்ன சத்தியம் போதுமானது. கிருஷ்ணன் மெதுவாக சொன்னார். கர்ணா, உன் கருணையும் உன் தானமும் என்னை எப்போதும் கவர்ந்தது. இந்த யுகம் உன்னை தோல்வியாளன் என்று சொன்னாலும் நான் உன்னை வீரன் என்றே அழைப்பேன்.